வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடற்கரை பகுதியில் அந்த தோணி மாதிரி வந்து இந்த மழை, நல்ல மழையும் இருக்குது, நல்லா தூத்திக்கிட்டு இருக்குது பாருங்க. அந்த இதில் மீன் பிடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா இது ஒரு டைம் பாஸ் மாதிரி தான். அந்த இது இந்த மடி மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லாக மீன் பிடிக்கிறவங்க தான், அதாவது நம்ம ஊருக்காரவங்க தான். எப்படி மீன் பிடிக்காங்க பாருங்க. கடலில் கரையில் போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து இன்னைக்கு மீன் எவ்வளோ தான் பாடு வருது நம்மளும் பார்ப்போமே. ஏன்னா இந்த மாதிரி நான் எப்பவும் பார்த்ததில்ல. ஏன்னா இந்த கரவலைகள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து அந்த மாதிரி தான் கரவலை போடுவோம். இது வந்து ஏதாவது இந்த தோணி வச்சுருக்கவங்க இந்த மாதிரி வலை வச்சுருப்பாங்க, அது மூலியம் தான் இந்த மாதிரி பிடிப்பாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி தான் மீன் பிடிக்காங்க பார்ப்போம். ஒரு வழியாக வலையெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க லாஸ்ட் எண்டு. ஏன்னா நம்ம இப்போ தான் வந்தோம், கடற்கரை சைடு அப்படியே ரீசெண்டாக வந்தேன். அதோட பார்த்தா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது எந்த மாதிரி மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம், எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் வருதுன்னு. ஒரு வழியாக வலையை மடக்கிட்டாங்க. இப்போ அடுத்து கரைக்கு கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. இதை பார்த்தா அந்த நம்ம கரை மடிம்பாங்க, இங்கிட்டு தோணிம்பாங்க. இந்த லாஸ்ட் எண்டில் எப்படி வருமோ அது மாதிரி தான் வந்திருக்கு. எல்லாம் காரா பூச்சா தான் கிடக்கு.